அன்பு சொந்தங்களுக்கு அன்பான வணக்கங்கள். இப்போ நம்ம இன்ஸ்டால்மெண்ட் ஸ்கீமில் ஒரு வீட்டு மனையை தாங்க நம்ம பார்க்க போகிறோம். அதுவும் பேருந்துகள் செல்லக்கூடிய வழித்தடத்தில் ஆன் ரோடில் அமைஞ்சிருக்கக்கூடிய அருமையான வீட்டு மனைங்க. அதாவது 600 ஸ்கொயர் ஃபீட்லேருந்து 3600, அதாவது 600 சதுரடியிலேருந்து 3600 சதுரடி வரைக்கும் இந்த வீட்டு மனையில் அவைலபிளில் இருக்குங்க. அதுவும் பேருந்துகள் செல்லக்கூடிய இடத்துல, அதுவும் மாதம் 7200 ரூபா. மறுபடியும் சொல்கிறேங்க, மாதம் 7200 ரூபா இன்ஸ்டால்மெண்ட் ஸ்கீமில் நீங்கள் முன்பணம் 52,000 ரூபாய். அந்த 52,000 ரூபாய்க்கும் நாங்கள் லீகல் ஸ்டாம்ப் பேப்பரில் உங்களுக்கு லீகலாக நாங்கள் இத்தனை வருஷம் நாங்கள் EMI கொடுக்க போகிறோன்றதை தெளிவாக மென்ஷன் பண்ணி உங்களுக்காக கொடுக்க போகிறோங்க. நம்ம சைட்டுக்கு நியர்பையில் வந்து பார்த்தீங்கன்னா மகேந்திரா வேர்ல்டு சிட்டி 4 கிலோமீட்டரில் போட்டிங் ஏரியா இருக்குது, டூரிஸ்ட் பிளேஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல் இருக்குது, காலேஜ் இருக்குது, நிறையா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சுற்றுலாத்தலங்கள் நிறைந்த இடம் தான் நம்மளுடைய பொன்னேரிக்கு நியர்பையில் இருக்கக்கூடிய நம்மளுடைய வெப்பத்தூர் சைட்டுங்க. இந்த சைட்டை யாருமே மிஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா ஒரு இன்ஸ்டால்மெண்ட் ஸ்கீம் நீங்கள் வந்து எல்லாருமே ஒரு நகைக்காக கட்டுவீங்க, நல்லது தான். பட் லேண்டுக்கு கண்டிப்பாக கட்டுங்க சார். லேண்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து ரேட்டு கம்மியே ஆகாது சார். எப்பயுமே லேண்டை பொறுத்த வரைக்கும் ரேட்டு ஏறிக்கிட்டே தான் இருக்கும். அதனால் லேண்டில் கண்டிப்பாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். அதுவும் இதில் நீங்கள் ஓகே ராஜாராம், இதில் ஆஃபரும் இருக்குது சார். 1 மந்தில் பேமெண்ட் பண்ணுறீங்களா, ரிஜிஸ்ட்ரேஷன், பட்டா, ஈஸி இதெல்லாம் ஃப்ரீ பண்ணி கொடுக்குறோம். பாதி அமௌண்ட் இருக்கா, ரிஜிஸ்ட்ரேஷன் மட்டும் ஃப்ரீயில் வந்துடும். பேலன்ஸை EMIல கட்டுங்க. ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு உடனே தொடர்பு கொள்ளுங்க. வந்து உங்கள் கனவு வீட்டு மனையை புக் பண்ணுங்க. உங்களுக்கு இன்னும் சந்தேகம் இருந்தால் ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு கால் பண்ணிட்டு சந்தேகத்தை சால்வ் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.